ஆதியாகமம் 39:21 கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் யோசேப்பு இருந்தது சிறைச்சாலையிலே. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கர்த்தரும் சிறைச்சாலையில் இருந்தார் என்று தானே அர்த்தம். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, கடினமான பாதையிலே கண்ணீரின் வேளைகளிலே நாம் தனியாக இருப்பதை போல தோன்றும். ஆனால் ஒரு காரியத்தை மறந்து போகாதீங்க. உங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் தனியாக கிடையாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எதிராய் பேசுகிற பேச்சுகளை, உங்களுக்கு எதிராய் செய்கிற காரியங்களை, உங்களை அவமானப்படுத்துகிற காரியங்களை ஒவ்வொன்றையும் அவர் பார்க்கிறார். நாள் ஒன்று வரும்பொழுது நீங்க வெட்கப்பட்ட இடத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.